பேரன்புமிக்க பெரியோர்களே, கரைபடியா கரத்திற்கு சொந்தக்காரர், கல்வி கண் திறந்த பெருந்தலைவன், பச்சை தமிழன், கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பெயரை தாங்கியிருக்கின்ற காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இன்றைய தினம் நடைபெறுகின்ற மாணவர்களுக்கான ஓவிய போட்டி, பேச்சு போட்டி சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற படி துளியிலும் தூய்மையானவர் எனது இனிய நண்பர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி தருவைக்குளம் லாரன்ஸ் அவர்களே, மதிப்புக்கும் சரியா அதான் மரியாதைக்கும் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சு. அப்போ நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் நாங்கள் இருப்போம். அப்போ கொரோனா நேரத்தில் பூராமே இந்த ஊர் மக்களுக்கு மட்டுமன்றி அனைத்து ஊர் மக்களுக்கும் இந்த காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக பல உதவிகள் செய்தவர் லாரன்ஸ். லாரன்ஸ் மற்றும் அவரது நண்பர்கள், இந்த நற்பணி மன்றத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் அனைவருக்கும் என் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தொல்லியல் துறையின் வல்லுநர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி லாரன்ஸ் அவர்களே, அச்சமகற்றியனர் WP சவுந்தரபாண்டியனார் அவர்களின் பேரில் பாண்டியனார் மக்கள் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி சீனியராஜ் அவர்களே, என்னுடன் வருகை புரிந்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தின் மதுரை மாவட்ட பொருளாளரும் லயன்ஸ் கிளப் மெம்பரும் ஆகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி ராஜசேகரன் அவர்களே, நாடார் மகாஜன சங்கத்தின் வெள்ளச்சாமிநாடார் கல்லூரியின் செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி சீனிவாசன் அவர்களே, நாடார் மகாஜன சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணிய அவர்களே, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது சமுதாயமாக இருக்கிறது என்று நாடார் சமுதாய மக்களுக்காக அல்லும் பகலும் அயராது இந்த அண்ணாச்சி அறிவானந்த பாண்டியன் அவர்களுடன் பயணித்து இன்று வரை சமுதாய பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற எனது உடன்பிறவா சகோதரர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி VS Kandasamy அவர்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, நடுவராக வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மாணவ மாணவிகள் வந்து ஒரு பேச்சு போட்டி நடக்குது அப்படின்னா வரலாறு முக்கியம். வரலாறு தெரிந்தால்தான் நாளைக்கு நாம் வரலாறு படைக்க இயலும். அதற்காக தான் இந்த பேச்சு போட்டி, ஓவிய போட்டி. நான் லாரன்ஸ் கேட்டேன், ஓவிய போட்டி நடத்துறீங்களே என்னன்னாச்சு அப்படின்னு. விடுதலைக்காக பாடுபட்ட தலைவருடைய படத்தை வரையணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விடுதலைக்காக பாடுபட்டவர்ன்றது வந்து பொதுவாக தூத்துக்குடி மாவட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. செக்கிழுத்த செம்மல் இவர் வ.உ. சிதம்பரனார், நம்ம பாரதியார், எட்டயபுரம் பாரதியார் அப்படின்னு இந்த விடுதலைக்காக போராடிய பெரும் தலைவர்கள்லாம் இருந்தது. போன வட்டம்லாம் பேச்சு போட்டி மட்டும்தான் நடந்துச்சு, இந்த வட்டம் தான் அணைச்சி ஓவிய போட்டி நடத்துறாங்க. இந்த மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நான் இந்த நேரத்தில் என்ன சொல்லிக்கிறேன்னா, மாவீரன் அலெக்சாண்டர்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாவீரன் அலெக்சாண்டர் இந்த உலகத்தையே நாம் ஆள வேண்டும் என்று எண்ணினான். அந்த உலகத்தையே ஆள வேண்டும் எண்ணிய அந்த அலெக்சாண்டர் ராப்பகலா முழிச்சு கண்முழித்து ஒவ்வொரு நாடாக பயணம் செய்து ஒவ்வொரு நாடையும் கைப்பற்றி கொண்டு வந்தார். தூங்க கூட மாட்டான், குதிரையில போகும்போதே அப்படியே தூங்கிக்கிட்டே போறவர் தான். அப்ப அவருக்கு பயம் என்பதை நாம் காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு ஊரில் தேநீர் விருந்து நடத்தினார்கள். அந்த தேநீர் விருந்து நடத்தும் போது அந்த தேநீர் விருந்து நடத்தும் சற்று தொலைவில் ஒரு பெரிய குண்டு ஒன்று போடுறாங்க. போட்டா டமால் பயங்கரமான சத்தம். அந்த சத்தத்தை கேட்ட உடனே தேநீர் விடுதியில் இருந்த அனைவரும் கையில் வைத்த அந்த தேநீர் கோப்பையை கீழே போட்டுவிட்டு நடுநடுங்கி விட்டார்கள். ஆனால் அந்த மாவீரன் அலெக்சாண்டர் மட்டும் என்னங்க என்ன சத்தம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா கேட்டாராம். ஏன்னா அவர் மனதில் பயம் என்பதே இல்லை, தைரியம் மட்டுமே இருந்தது. அதே போல இங்கே மேடையில் ஏறிய அத்தனை மாணவ மாணவியர்கள் நான் கண்டேன், தைரியமா இருந்தாங்க. மேலே ஏறி நிறைய பேர் நல்லா பேசினாங்க, சில பேர் திக்கி திக்கி பேசினாங்க, சில பேர் மேடையில் வந்த உடனே எதிரி இருக்கும் மக்களை பார்த்த உடனே அவங்களால பேச முடியல. ஆனாலும் தைரியமாக மேடையில் ஏறினார்களே, தனக்கு முன்னால் எவ்வளவு பேர் அமர்ந்திருந்தாலும் சரி, தன்னுடன் மேடையில் எவ்வளவு பெரிய அறிஞர்கள் இருந்தாலும் சரி, முன்னால் மேடை ஏற முடியும் என்று தைரியமாக வந்த இந்த மாணவ மாணவியர்களுக்கு எனது நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் நான் வைக்கின்ற பாண்டியனார் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது காமராஜரை சந்திப்பதற்காக காமராஜரின் வீட்டு வாயிலில் ஒருத்தர் கைதி கட்டிக்கிட்டு ஒரு சட்டை அழுக்கு சட்டை போட்டுட்டு ஒருத்தர் வெளியே நின்றுருக்காரு. அப்ப அவருடைய உதவியாளர், பெருந்தலைவர் காமராஜரின் உதவியாளர், ஏ ஐயாவெல்லாம் பார்க்க முடியாதுங்க, நீ கிளம்புங்க, நீ எதுக்கு இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி அவரை வெளியே அனுப்புறதே புரியா இருந்தாரு. அப்ப காமராஜர் சத்தம் கேட்டு, என்ன வெளியே என்ன சத்தம், நீ அவரை வர சொல்லு அப்படின்னு சொன்னே அந்த ஆள் உள்ள வராரு. உள்ள வந்தோடனே, ஐயா வணக்கம், நான் கை ரிக்ஷா இருக்கிறேன். ரிக்ஷா அப்படிங்கிறதுல நீங்க சிறுவர்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பழைய காலத்துல கையில எல்லாம் அந்த ரிக்ஷாவை எடுத்துட்டு போவாங்க, ஆண் தான் எடுத்துட்டு போவாங்க. அப்ப நான் கை ரிக்ஷா ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த 2 பெண் குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நான் பெரிய ஆள் ஆக்கிட்டேன். இப்ப நான் காலேஜில் சேர்க்கறதுக்காக காலேஜில் சேர்த்து அட்மிஷன் போட்டேன். ஆனா அட்மிஷனுக்கு 2 நாட்களுக்குள் 17 ரூபாய் கட்ட வேண்டும் என்று கூறுகிறார்கள். என்னால 17 ரூபாய் கட்ட முடியாது, என்கிட்ட இல்ல.
நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்க எல்லாம் சொன்னாங்க, காமராஜர் ஐயா வந்து பாரு, ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதனால உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஐயா, நீங்க தான் பெரிய மனசு பண்ணி என் பிள்ளையை படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு கேட்டிருக்காங்க. உடனே காமராஜர் ஐயா, அந்த 17 ரூபாய் கொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரூபாயை கொடுத்து வர சொல்லிட்டாரு. அந்த பெரியவரும் அந்த 17 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு. போன உடனே காமராஜருடைய உதவியாளர் காமராஜர் கேட்கிறாரு, ஐயா அவன் யாருன்னே தெரியாதுங்க, அவனுக்கு போயிட்டு நீங்க ரூபாய் கொடுக்குறீங்க, அவன் உங்களை ஏமாத்திட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு. அவனை பார்த்தால் ஏமாறுவன் போல் தெரியவில்லை, அவன் உண்மையிலேயே கஷ்டப்படுகிறான் என்று எனக்கு தெரிகிறது, ஆதலால் தான் அவனை கொடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டாங்க. 10 நாள் ஆனது. 10 நாள் கழிச்சு திருப்பி அதே தொழிலாளி அந்த வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாரு. உடனே காமராஜர், ஐயா நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு மட்டும் ஒரு 17 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான், திருப்பி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி உங்களை ரூபா வாங்குறதுக்காக நிற்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப காமராஜர் அவரை உள்ளே அழைத்து என்னையா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த தொழிலாளி சொன்னாராம், ஐயா நீங்க கொடுத்த 17 ரூபாய் கொண்டு போய் நான் காலேஜில் பணம் கட்டுறதுக்காக போனேன், 15 ரூபாய் போதும் என்று 15 ரூபாய் மட்டும் வாங்கி கொண்டார்கள், மீதி 2 ரூபாய் என்னிடம் மிச்சம் இருக்கிறது. ஆகவே உங்கள்கிட்ட வாங்கின மீதி 2 ரூபாயை நான் உங்கள்கிட்ட கொடுக்கலாம்ன்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பதான் காமராஜர் சொன்னாரா உதவியாளர்கிட்ட, ஐயா உதவியாளரே, யார் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கக்கூடாது, அதாவது அழுக்கு சட்டை போட்டுட்டாங்கிறதுக்காக பார்க்கக்கூடாது, அவங்களுடைய மன வேதனையை நாம் தெரிந்து புரிந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னாரு. அதனால தான் பெருந்தலைவர் காமராஜர் இன்னைக்கும் மக்கள் தொண்டனாக இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, மகாத்மா காந்தி போராட்ட காலத்திலே வீரியமாக போராட்ட காலத்திலே இருக்கிறார். அப்பொழுது மகாத்மா காந்தி போலயே ஆடை அணிந்து அந்த பம்பாய், மும்பைன்னு சொல்லுவாங்க, மும்பை மாநில எல்லா பேருமே காமராஜர் மாதிரியே ட்ரெஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப பெருந்தலைவர் மகாத்மா காந்தி மும்பையில ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ரயில் ஏறுறதுக்காக போயிருக்காரு. அந்த ரயில்ல ஏறும்போதும் அவரை மாதிரியே உடை அணிந்தவர் 10-20 பேர் உள்ள இருந்திருக்காங்க. ஆனா உள்ள ஏறின உடனே டிக்கெட் பரிசோதகர் நேரா வந்து பெருந்தலைவர் மகாத்மா காந்தி அவர்கள் வந்து, பாபுஜி நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, என்ன விஷயமா நீங்க ஊருக்கு போறீங்க, உடல் நலத்துல நல்லா கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப மகாத்மா காந்தி சொன்னாராம், என்னை போல இத்தனை பேர் இருக்கும்போது கரெக்டா நான் தான் பாபுஜின்னு நீ என்கிட்ட வந்து பேசுறியே எப்படி என்று கேட்டாராம். அப்பொழுது அந்த டிடிஆர் சொன்னாராம், ஐயா நீங்க மட்டும்தான் ஏன் பயணச்சீட்டு வச்சிருக்கீங்க, உங்களை போல் உடையணிந்தவர்கள் தன்னை காந்தியாக நினைத்துக் கொண்டவர்கள் யாரும் பயணச்சீட்டு பெறவில்லை, நீங்கள் மட்டுமே பயணச்சீட்டு கையில் வைத்துள்ளீர்கள், ஆகவே தான் நீங்கள் தான் உண்மையான காந்தி என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்றாராம். அது மாதிரி ஒரு இதுக்கு வந்துட்டோம் அப்படின்னா உழைப்பும் நேர்மையும் இருக்கணும். நேர்மை இருந்தால் மட்டுமே வாழ்வில் நாம் முன்னேற முடியும். ஆகவே இங்கே வந்திருக்க பெற்றோர்கள் தனது குழந்தைகளுக்கு நேர்மையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.